வணக்கம். இன்று ஜூலை மாதத்தின் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாடின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். வெள்ளிக்கிழமை பொதுவாகவே இலங்கையை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியில் ஏதாவது சம்பவங்கள் நடக்கின்ற ஒரு நாளாக கருதப்படுவதுண்டு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இலங்கைக்கு நேற்று நேற்று முன்தினமாகிய நாட்களில் இலங்கைக்கு நடுக்கத்தை தந்து கலக்கத்தை தந்த ஒரு விடயத்துக்கான ஒரு தீர்வு இல்லாவிட்டால் இலங்கை மக்களுக்கு ஓரளவு பொருளாதார அடிப்படையிலான கொஞ்சம் ஓரளவு சந்தோஷமாக நோக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறது பிரித்தானியா இல்லாவிட்டால் ஐக்கிய ராஜ்யம் விடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல். டொனால்ட் ட்ரம்ப் விதித்த முப்பது வீத வரி விதிப்பை பற்றி எவ்வாறு அதை சமாளிப்பது, பேச்சுவார்த்தைகள் மூலமாக குறைக்க முடியுமா என்பது குறித்து இலங்கை தலையை பீத்துக் கொண்டிருக்க, இப்பொழுது பிரித்தானியா எங்களுக்கு செய்திருக்கின்ற மிக பெரும் டியூட்டி ஃப்ரீ வரி விலக்கு சலுகையானது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஆடை ஏற்றுமதி துறையிலேயே இந்த நிம்மதி ஒன்று கிடைத்திருக்கிறது. ஆனால் இதனால் நாங்கள் அமெரிக்காவினால் ஏற்பட்ட இழப்பை சமாளிக்க முடியுமா என்ற கேள்வி முக்கியமானது. அதை பற்றி சொல்கிறேன். இதேவேளை இன்றும் ஒரு துப்பாக்கிச் சூட்டோடு தான் நான் இந்த செய்திகளை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. கொஸ்கமை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதை பற்றிய விவரங்கள் இப்பொழுது நான் வெளிவந்து கொண்டிருக்கிறேன். அவை பற்றி பார்க்கலாம். இதேவேளை கொழும்பு கோட்டை பகுதியில் எந்த நாளிலும் ஒரு வித்தியாசமான போராட்டம், நூதனமான போராட்டம் ஒன்றை இளைஞர் நடத்தி இருக்கிறார். என்ன காரணத்துக்காக, யார் அந்த இளைஞர், எப்படி அந்த போராட்டம் என்பது குறித்த விவரங்களை கொண்டு வருகிறேன். முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தினால். யார் அந்த அமைச்சர், என்ன குற்றத்துக்காக அகப்பட்டுக் கொண்டார் என்பது குறித்து தெரிந்தவர்களுக்கு இன்னும் விவரமான விடயங்களை கொண்டு வரப்போறேன். அதே வேளையில் இந்நாள் அமைச்சரான பிமல் ரத்நாயக்க ஒரு சவால் விட்டிருக்கின்றார். தான் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் பதவி விலகுவேன் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். ஒரு அமைச்சர் இவ்வாறு சவால் விடுவது கடந்த காலங்களில் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த அமைச்சரவையை பொறுத்தவரையில் இப்படி லேசில் சவால் விட்டு விட்டு மட்டும் போய்விட மாட்டார்கள் என்று நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. இவர் என்ன சொல்கிறார், அதை பற்றி விவரமாக பேசுவோம், விவரமாக பார்ப்போம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இன்றைய நாளில் நடந்திருக்கின்றன. அதே வேளையில் மிக முக்கியமாக நேற்று ஹரக்கட்டாவின் மனைவி கைது செய்யப்பட்டதை பற்றிய செய்தி ஒன்றை கொண்டு வந்திருந்தேன். இதை பற்றிய செய்திகளை முதலில் போலீசாரும் வெளியிட்டிருந்தார்கள். பின்னர் சிங்கள ஊடகங்களும் இதை பற்றிய செய்திகளை காவியிருந்தன. இப்போது அவர், அதாவது ஹரக்கட்டாவின் மனைவி, இழப்பீட்டுத் தொகை கோரி சில ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மீது இப்பொழுது வழக்கறிஞர் சட்டத்தரணி மூலமாக கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதை பற்றிய விடயங்களையும் விரிவாக பார்ப்போம். இப்போது ஒவ்வொரு செய்திகளாக விரிவாக நாங்கள் முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்வோம். முதலில் கொஸ்கமை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றிய செய்தியோடு ஆரம்பிப்பது மிக முக்கியமானது. காரணம், இலங்கையிலே இப்பொழுது துப்பாக்கிச்சூடுகள் அண்மை காலமாக கொஞ்சம் குறைந்து வருவதாக ஒரு ஆறுதல் ஒன்று இருந்தது. ஆனால் பல்வேறு இடங்களில் துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுக் கொண்டு வருவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். இந்த கொஸ்கமை பகுதி அண்மையில் செய்திகளில் அடிபட்ட ஒரு பேராட்சி என்று நீங்கள் யோசித்தால் உண்மைதான். அண்மையில் அதிகாலை வேளையில் கொஸ்கமை பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்றில் சிறுமி உட்பட மூன்று பேர் காயமுற்றிருந்தார்கள். இன்னும் இந்த சம்பவம் கொஸ்கோடை சந்தியில் கொஸ்கோட சந்தியில் வைத்து இடம்பெற்றதாக அமைந்திருக்கிறது. இது கொஸ்கோட பகுதியில். இதில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒருவரை குறிவைத்து தாக்கியிருப்பதாக தெரிகிறது. இதிலே சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இலக்கான நபர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது.
போலீசாரது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளையிலே இப்பொழுது அரசாங்கம் முன்னாள் அமைச்சர்கள் பல பேரை குறிவைத்து இந்த வழக்கு விசாரணைகள் பலவற்றை ஒரு பக்கம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்து வருகின்ற வேளையில் தங்களுக்கு இதிலே நேரடியாக சம்பந்தம் இல்லை என்பதை நாடாளுமன்றத்திலே பல்வேறு விடயங்களில் இப்பொழுது அரசாங்கம் குறிப்பிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது அரசியல் தலையீடோடு இடம்பெறவில்லை என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம். நீதிமன்றம் இப்பொழுது தன்னுடைய நடவடிக்கைகள் ஒரு பக்கம் எடுக்கிறது, அதுபோல சட்டத்துறை தன்னுடைய நடவடிக்கைகளை எடுக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் தங்கள் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன என்பதுதான் அரசாங்கம் சொல்கின்ற விடயம். மக்களும் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த அரசாங்கம் தான் கள்வர்களை பிடித்து அவர்களிடமிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்து நாட்டுக்கான வளமாக அதை சேர்க்க இருப்பதாக அறிவித்தது. அதை நாட்டு மக்கள் வரவேற்பார்கள். நிச்சயமாக அதில் அரசியல் ரீதியிலான வேறுபாடுகள் இருந்தாலும், ஆளுங்கட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியில் இருந்தாலும் கள்வர்கள் கள்வர்கள் தான். அவர்களை கைது செய்து சிறையடைப்பதை பற்றி, தண்டனை கொடுப்பதை பற்றி மக்கள் பொருட்படுத்த மாட்டார்கள் என்பது இந்த அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட ஃப்ரீ லைசன்ஸ் என்பதாக அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது இப்போது வலை விரிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவர், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவர் முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன. லஞ்ச ஊழல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற ஆணைக்குழுவினால் இப்போது நடத்தப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு அண்மைக்கால செய்திகளை தொடர்ச்சியாக அவதானித்த ஞாபகம் இருந்தால் நான் கடந்த வாரம் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம், இரண்டு முக்கியமான அமைச்சர்கள் இந்த வாரத்தில் கைது செய்யப்படுவார்கள், இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று. ஒருவர் எஸ் எம் சந்திரசேன, முன்னைய அரசாங்கங்கள் அநேகமான எல்லாவற்றிலும் அமைச்சராக இருந்த ஒருவர், அதுவும் கடந்த காலங்களில் ராஜபக்சகளோடும் ரணிலோடும் மிக நெருக்கமான தொடர்பை மேற்கொண்டிருந்த ஒருவர். அவர் ஒரு மஞ்சள் பையோடு கைது செய்யப்பட்டிருந்தார் கடந்த வாரம். இப்போது ராஜித சேனாரத்ன, இவரை கோயபல்ஸ் என்று சொல்லி சொல்வார்கள். அதாவது ஹிட்லருக்கு இருந்த பொய் கூறுகின்ற ஒரு பிரசார பீரங்கி போல இவர் கடந்த காலங்களில் தான் இருந்த அரசாங்கங்களில் எல்லாம் மிகப்பெரிய பிரசாரங்களை கொண்டு சென்ற ஒருவராக இருந்தார். சுகாதார அமைச்சராக இருந்த வேளையில் இவர் செய்த ஊழல்களை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருந்தன. கடந்த காலங்களில் சக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் ஊடக அமைச்சராகவும் இருந்தார். இப்போது இந்த ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு மேலதிக நீதிவான் ஹர்ஷன கெக்குனுவெல முன்னிலையில் ஆணைக்குழு அதிகாரிகளினால் இந்த கோரிக்கை இன்றைய நாளில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆணைக்குழுவில் முன்னிலையாகி விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பதை ராஜித சேனாரத்ன தொடர்ந்து மறுத்து வருகிறார். இதனால் தான் அவருக்கான பிடியாணை பிறப்பிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. தங்கள் மீது குற்றம் இல்லை என்று சொல்லி சொல்கின்ற அரசியல்வாதிகள் பொதுவாகவே தங்கள் மீது குற்றம் இல்லை என்றுதான் அனைத்து அரசியல்வாதிகளும் ஆரம்பத்தில் குறிப்பிடுவார்கள். அவர்கள் அத்தனை பேருமே விசாரணைகளுக்கு தயாராக தாங்கள் முன்னிலையாவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கம் அத்தனை பேரும் தாங்கள் தயார் என்று அறிவித்து தங்களை அழைக்கின்ற வேளையில் தாங்கள் வந்து சாட்சி கூறுவதாக சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு சாட்சியை வழங்கியிருந்தார். அப்படி இருக்கின்ற வேளையில் ராஜித சேனாரத்ன இந்த பிடியாணையில் இப்பொழுது அகப்பட்டால் மட்டுமே அவரால் சாட்சி வழங்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டுமாயின் விசாரணைகளுடன் தொடர்புடைய அறிக்கைகள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் விசாரணை அறிக்கைகளை ஆராயாமல் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது என்றும் இன்று நீதவான் அறிவித்திருக்கிறார்.
என்றாலும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளும் ஆணைக்குழு கைது செய்வதில் தங்களுக்கு எந்த சட்ட சிக்கல்களும் இல்லை, அவர்களுக்கான அதுக்கான நீதி சட்டத்தில் இடம் இருக்கிறது என்று சொல்லி நீதவான் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் கையிலே அவரது கைது இருக்கிறது. என்றாலும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இதை ஒரு முறையாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவரது விசாரணை குறித்த முறையான அறிக்கைகளை தாங்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாக இந்த நாளில் அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே வெகு விரைவில் இந்த கைது இடம்பெறலாம். ராஜித அவருடைய மகன் போன்றோரும் இது பற்றிய துஷ்பிரயோகங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என்பது நாங்களும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயம். கடந்த காலங்களில் முறையாக தங்களுடைய வரவு கோப்புகளை கையடிக்காதோர், தங்களுடைய சொத்து விவரங்களை கையடிக்காதோர் அத்தனை பேருமே அரசின் கவனிப்பிலே இல்லாவிட்டால் சட்டத்தின் கவனிப்பிலே நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகிறோம். இப்படி இருக்கும்போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்றைய நாள் நாடாளுமன்றத்திலே ஒரு கோபமாக ஒரு அறிக்கை ஒன்றை கொண்டு வந்திருந்தார். இந்த முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கொள்கலங்கள் விடுவிக்கப்பட்ட விடயம் தொடர்பாக அவரது பெயரும் இங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே விடுவிக்கப்பட்ட கொள்கலங்களில் இது இது இருந்தது, இது இது ஏதாவது சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருந்தது, அதில் அரசியல் தலையீடுகள் இருந்தன என்று தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்ட விடயம் குறித்து விசாரிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது இன்று நாடாளுமன்றத்திலே உரையாற்றும் போது இந்த சம்பவம் தொடர்பாக, அதாவது கொள்கலங்கள் அனுமதி இல்லாமல் சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட விடயத்தில் தன்னுடைய தலையீடு இருந்தது என்று சொல்லி நிரூபிப்பதாக இருந்தால், சரியான முறையில் யாராவது நிரூபித்தால் தான் உடனடியாக பதவி விலகுவதாக அறிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுவோர் அவர்கள் தொடர்பாக காவல்துறையிடம் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும், தன் தொடர்பாகவும் முன்வைக்க முடியும் என்று குறிப்பிடுகின்றார். இதிலே குறிப்பாக இந்த கொள்கலன் விடுப்பு விடயத்திலே மேல் மாகாண ஆளுநரை முதலில் சம்பந்தப்படுத்தி எதிர்க்கட்சிகள் முயற்சித்திருந்தார்கள். அது இல்லாமல் போயுள்ள நிலையில் தம்மோடு இந்த குற்றச்சாட்டை இணைக்க எதிர்க்கட்சிகள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தான் அதில் எந்த விதத்திலும் சம்பந்தப்படவில்லை என்பதை பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கின்ற முக்கியமான விடயம். இப்போது நாட்டின் பொருளாதார விடயத்தை பார்ப்போம். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வேளையில் அமைச்சர், குறிப்பாக அரசாங்கம் சார்பாக உரையாற்றிய பிரதி நிதி அமைச்சர் அனில் ஜெயந்த அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, இவர் ஒரு பிரபலமான தொழிலதிபர் கூட. எனவே பொருளாதார விடயங்களில் ஆர்வம் உள்ள அதிகமான அக்கறை கொண்ட ஒருவர். அவர் இன்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார், இந்த அமெரிக்காவோடு வர்த்தக இருதரப்பு ஒப்பந்தத்தை ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் கைச்சாத்திட இலங்கை அரசாங்கம் இந்த முப்பது வீத நிதி இப்பொழுது வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதை ஏதாவது சமாளித்து அதை குறைவாக கொண்டு வர முடியுமா என்பது குறித்து தாங்கள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது பூகோள நெருக்கடி என்பதை எதிர்க்கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அனைவரும் ஒத்துழைத்துத்தான் இந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டார். குறிப்பாக இந்த வரி விதிப்பு உடனடியாக நாற்பத்தி நான்கு வீதம் என்று டொனால்ட் ட்ரம்ப் முதலில் அறிவித்த உடனே முதல் தடவையாக இந்த விடயத்தை கொண்டு வந்து அனைத்து கட்சிகளும் கூட்டுகின்ற கூட்டம் ஒன்றை முதலில் கொண்டு வந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக உடனடியாக அரசாங்கத்தோடு இந்த விடயத்தை பேசி ஜனாதிபதியின் கவனத்துக்கும் இதை கொண்டு வந்து சர்வ கட்சி மாநாடு ஒன்று, கட்சி தலைவர்களது கூட்டம் ஒன்று இடம்பெற்று எவ்வாறு ஒத்துழைத்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விடயங்களை கொண்டு செல்ல முடியும் என்பது அங்கே கொண்டு வரப்பட்டு கலந்துரையாடப்பட்டது. ஆனாலும் இலங்கை அரசாங்கம் பொருத்தமானவர்களை பேச்சுவார்த்தைகளுக்கு அனுப்பவில்லை என்பதை பலரது குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது, யார் யார் இங்கே போனார்கள் அமெரிக்காவுக்கு, அவர்கள் யாரோடு பேசினார்கள் என்பது குறித்து யாருக்காவது தெரிய வந்ததா? இல்லை.
சரியான முறையில் அந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படவில்லை. டொனால்ட் ட்ரம்பை அணுக முடியாது இலங்கையினால். இப்போது முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருந்தால் சொல்லியிருப்பார், ஒரு கால் தான் அவர்களோடு பேசிக்கொள்ள முடியும் என்று. அவர் எலான் மஸ்கோடு மிக நெருக்கமான தொடர்பை கொண்டிருந்த ஒருவராக இருந்தார். டொனால்ட் ட்ரம்பும் எலான் மஸ்கும் இப்பொழுது தெரித்து விட்டார்கள். ஆனால் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் அமெரிக்காவோடு அத்தகைய தூர நெருக்கம் இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் இலங்கையின் திங்க் டேங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதுபோல் அமெரிக்காவின் இந்த பொருளாதார விடயங்களில் ஏதோ ஒரு வகையில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய, இலங்கையிலிருந்து அங்கே தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய புத்திஜீவிகள் கொண்ட குழு, பொருளாதார நிபுணர்கள் இந்த விடயங்களை கையாண்டிருக்கலாம். இதுதான் இப்பொழுது எதிர்க்கட்சி சொல்கின்ற விடயம். ஆனால் இருந்து இது பற்றிய விமர்சனங்கள் எழுந்த வேளையில் அரசாங்கம் சார்பாக அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ இது பற்றி குறிப்பிடும் போது இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரியிலிருந்து இப்பொழுது முப்பது வீத வரியாக இது குறைந்திருக்கிறது. வரிகள் குறைக்கப்பட்ட நாடுகளிலே முப்பத்தி ரெண்டு வீத வரி குறைக்கப்பட்ட நாடு இலங்கை தான். காரணம், நாற்பத்தி நான்கிலிருந்து முப்பது என்று வரும்போது இலங்கைக்கு அந்த தொகை மிகப்பெரிய தொகை. ஆனால் முப்பது வீதம் என்பது எங்களால் தாங்க முடியாது என்று அதற்கான தரவுகளை சொல்கிறேன். அப்படி இருக்கின்ற வேளையில் இன்று இலங்கையிலிருந்து அமெரிக்காவா அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் மூன்று பில்லியன் டாலர்களாக காணப்படுவதாக குறிப்பிடுகின்றார் அனில் ஜயந்த பெர்னாண்டோ. இறக்குமதிகள் முன்னூறு மில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான பற்றாக்குறை எண்பத்தி எட்டு சதவீதமாக காணப்பட்ட நிலையில் முதல் கட்டமாக நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டது. இவர் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதை பற்றிய விடயங்களை சொல்கிறார். இப்போது அது முப்பது வீதமாக மாற்றப்படுகிறது. ஆனால் இதில் இரு இடம்பெற போன தாக்கம் என்ன என்று இலங்கைக்கு கிடைத்திருக்கிற மகிழ்ச்சியான செய்தியை பற்றி சொல்ல வேண்டும். முதலில் நாங்கள் பாதிப்பான செய்தியை பற்றி பார்ப்போம். இப்போது எங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய், அதாவது ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட போகிறது என்பதை அறிவீர்களா? பல ஆடை தொழிற்சாலைகள் மூடப்பட போகின்றன. இது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விடயம். ஆனால் இது இன்று நேற்று நடந்தது கிடையாது. கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே பசில் ராஜபக்ச பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக இருந்தபோது அவர் பல இடங்களில் கப்பம் கோரியிருந்தார். இலங்கையிலே தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தொழிலதிபர்களுக்கு சர்வதேச ரீதியில் முதலீட்டாளர்கள் இலங்கை வந்த விடையில் அவர்களுக்கு கொடுக்காத தொகைகளை எல்லாம் கொடுத்திருந்தார்கள் அடிப்படையில் இலங்கையிலே நிறுவப்படவிருந்த பல்வேறு ஆடை தொழிற்சாலைகள் வியட்நாமுக்கும் பங்களாதேஷுக்கும் லாவோஸுக்கும் இந்தியாவுக்கும் கூட போயின. இப்போது இன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஒரு தரவொன்றை பதிவு செய்திருக்கிறார். நான் நேற்று கூட குறிப்பிட்டிருந்தேன், இந்த வரிகள் பற்றிய விடயங்களை சொல்லும் போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தீர்வைகள் இலங்கையை விட அதிகமாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். ஆனால் புதிய தீர்வை மாற்றங்களில் அவர் எந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிடவில்லை. இரண்டு நாடுகளோடும் அவருக்கு நெருக்கமான தொடர்புகள் அண்மை காலத்தில் இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் இலங்கையை விட டொனால்ட் ட்ரம்புக்கு இப்பொழுது தேவை பூகோள அரசியலின் அடிப்படையில். எனவே சில விடயங்களில் அவர் ஜீரோவாக்கலாம், பூஜ்ஜியமாக்கலாம், இன்னும் குறைக்கலாம். அவ்வாறு இந்தியாவுக்கான தீர்வை டரிஃப் குறைக்கப்பட்டால் அது இலங்கைக்கு மிக பெரும் பாதிப்பாக அமையும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி இது எங்களுக்கான பாதிப்பாக அமையும், எப்படி இந்த நாற்பத்தையாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட போகிறது என்று சொன்னால், வருடாந்தம் இலங்கையிலிருந்து ஆடை ஏற்றுமதியில் பெரும்பாலான ஆடை ஏற்றுமதி பொருட்கள் கிட்டத்தட்ட முப்பத்து மூன்று வீதமான ஆடை ஏற்றுமதிகள் செல்வது அமெரிக்காவுக்கு.
மேட் இன் sri lanka என்று நீங்கள் சில ஆடைகளை அமெரிக்காவின் சூப்பர் மார்க்கெட்டுகள் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த மேட் இன் sri lanka அங்கே இருக்கின்ற பிராண்டட் பொருட்களுக்கான மேட் இன் sri lanka வாக இருக்கும். நைக்கி, அடிடாஸ், அதுபோல அண்டர் ஆர்மர், இப்படி பல விதமான சர்வதேச ரீதியிலான பொருத்தம் வாய்ந்த மிக சர்வதேச ரீதியிலான மிக பிரபலமான பிராண்டட் பொருட்களுக்கு இலங்கையிலிருந்து, இலங்கையின் கார்மெண்ட் ஃபேக்டரிஸ், இலங்கையின் ஆடை தொழிற்சாலைகளிலிருந்து தான் தைக்கப்பட்ட ஆடைகள் முற்றுமுழுதாக பூர்த்தி செய்யப்படாத ஃபினிஷ் ப்ராடக்டாக அமையாத அந்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். துணிகளாக, சில ஆடைகளாக, உள்ளாடைகள் போன்ற விடயங்கள் எல்லாம் இலங்கையிலே மிக பிரபலம். ஆனால் இலங்கையின் பிராண்டாக அவை தெரிவது கிடையாது. இப்போது இலங்கையிலே நான்கு பிராண்டுகள், அவற்றை விளம்பர அடிப்படையில் நாங்கள் இங்கே குறிப்பிட முடியாது. ஆனால் நான்கு பிராண்டுகள் இப்பொழுது நான்கு தயாரிப்புகள் இலங்கையிலிருந்து சர்வதேச ரீதியில் தங்களுடைய பெயரை எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகளில் இறங்கி இருக்கின்றன. அவ்வாறு பல இடங்களில் தங்களுடைய இந்த ஆடைகளை விற்பனை செய்வதில் ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்றுமதியும் இப்போது அந்த இலங்கையின் பிராண்டுகளோடு போய் சேர்க்கின்றன. இதுதான் மிக முக்கியமானது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வராது. எனவே அமெரிக்காவுக்கு வருடாந்தம் நாங்கள் அனுப்பி வைக்கின்ற இந்த முப்பத்து மூன்று வீதமான ஆடை தொழிற்சாலை பொருட்கள் இல்லாவிட்டால் ஆடை ஏற்றுமதிகளில் ஒன்று தசம் ஒன்பது பில்லியன், கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் எங்களுக்கு கிடைக்கின்றன. இதை நாங்கள் ரூபாயில் கணக்கு பண்ணி பார்த்தால் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபாய் வருகிறது வருடாந்த வருமானம். ஆனால் இதில் முப்பது வீத வரி விதிக்கப்பட்டால் நாங்கள் இந்த முப்பது வீத வரியிலே வருடத்துக்கு பதினெட்டாயிரம் முதல் இருபதாயிரம் டாலர்கள் வரை இழக்கப் போகிறோம். எனவே இலங்கைக்கு வருகின்ற அறுபதாயிரம் கோடி ரூபாயிலே எங்களுக்கு வரப்போகின்ற வருமானம் இனி நாற்பதாயிரம் கோடி தான் அதிகபட்சம். எனவே இதைத்தான் சமாளிப்பதற்கு இப்பொழுது இலங்கை படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. சரி, அமெரிக்கா வேண்டாம். நேற்று கூட எனக்கு வந்த கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பல பேர் குறிப்பிட்டார்கள். இது அமெரிக்கா மட்டும்தான் எங்களுக்கான ஒரே இடமா, நாங்கள் வேறு நாடுகளில் ஏற்றுமதி செய்ய முடியாதான். அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றுமதி இலக்காக அமைந்திருப்பது ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய நாடுகள். அந்த ஐரோப்பிய நாடுகளில் பிரதானமாக இருப்பது இங்கிலாந்து. இங்கிலாந்து ஆடை தொழிற்சாலை பொருட்களை இலங்கையிலிருந்து கொள்வனவு செய்வதை விட அதிகமாக தெங்கு பொருட்கள், தேயிலை மற்றும் வாசனை திரவியங்கள் போன்றவற்றை அதிகமாக பெற்றுக்கொள்ளும். இதுபோல இலங்கையிலிருந்து செல்கின்ற தேயிலை அதிகமாக செல்வது வளைகுடா நாடுகளுக்கு, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் அதிகமாக, அதுபோல் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அதிகமாக தேயிலையை பெற்றுக்கொள்ளும். அதுபோல இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஐரோப்பிய நாடுகள். எனவே இப்போது இந்த ஐரோப்பிய ஒன்றியம் சார்பாக பிரித்தானியா அறுபத்தைந்து நாடுகளுக்கு வரி விலக்கு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. இந்த வரி விலக்கில் வழங்க வரி விலக்கு வழங்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக இலங்கையின் பெயரும் இருப்பது இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயம். பிரித்தானியா இல்லாவிட்டால் ஐக்கிய ராஜ்யம் என்று அழைக்கப்படக்கூடிய யூகே எங்களுக்கான இந்த பெரிய சலுகையை வழங்கியிருக்கிறது. வளர்ந்து வரும் நாடுகளின் வர்த்தக திட்டம், அதாவது டெவலப்பிங் கண்ட்ரீஸ் ட்ரேடிங் ஸ்கீம் என்று சொல்லப்படுகிற டி சி டி எஸ் அடிப்படையில் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆடைப் பொருட்களுக்கு சுங்க வரிகளை எளிதாக்கி இருக்கிறது. டியூட்டி ஃப்ரீ, அதாவது கிட்டத்தட்ட ஜீரோ, பூஜ்ஜியமாக்கி இருக்கிறது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஆடை தொழிற்ச ஆடை தொழிற்சாலை பொருட்களுக்கு. எனவே இது ஜூலை பத்தாம் தேதி இன்றைய நாளில் அறிவிக்கப்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜனவரி முதல் இது அமுலாக்கப்படும் என்ற சந்தோஷமான செய்தி கிடைத்திருக்கிறது. அமெரிக்காவில் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட வரி விதிப்பின் காரணமாக இலங்கைக்கு ஏற்பட்ட இழப்புகளை இது ஒரேயடியாக சீர் செய்யாவிட்டாலும் ஒரு கட்டத்தை இலகுபடுத்தி தரக்கூடியதாக இது அமைந்திருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், என்ன காரணத்தால் எங்களுக்கு ஒரே அடியாக அதை அந்த இழப்பீட்டை சரி செய்ய முடியாது என்று சொன்னால், அமெரிக்காவுக்கு நாங்கள் வருடாந்தம் ஏற்றுமதி மூலமாக அமெரிக்காவுக்கு அனுப்பி அதன் மூலமாக பெறப்படுகிற தொகையை சொல்லியிருந்தேன் இரண்டு பில்லியன் டாலர்கள், அதாவது இது அறுபதாயிரம் கோடி என்று. பிரித்தானியாவுக்கு தனியே பிரித்தானியாவுக்கு மட்டும் இலங்கை ஆடு ஏற்றுமதி மூலமாக இலங்கையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களில் பதினைந்து வீதமான பொருட்கள் பிரித்தானியாவுக்கு செல்கின்றன. அங்கே உள்ள ஆடை தொழிற்சாலைகளை வளப்படுத்த இலங்கையின் இந்த நான் பினிஷிங் ப்ராடக்ட்ஸாக இந்த பொருட்கள் போகின்றன. அதில் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு வருமானம் கிடைக்கிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுவதில் எங்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு, அதாவது அறுநூற்று முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள். எனவே இதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இலங்கைக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அமெரிக்கா என்பது மிக பெரும் சந்தை. அந்த சந்தையை ஈடுகட்டுவதற்கு நாங்கள் பிரித்தானியாவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றால் முடியும், ஆனால் முழுமையாக முடியாது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் பிரித்தானியா எங்களுக்கு வழங்கி இருக்கின்ற சலுகையை முறையாக நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போது ஆடை தொழிற்சாலை உரிமையாளர்கள் அதுபோல் ஆடை உற்பத்தியாளர்கள் ஆகியோர் அவர்கள் வகுக்கக்கூடிய வியூகமாக இருக்கும். டியூட்டி ஃப்ரீ, வரி இல்லாமல் இந்த ஏற்றுமதிகளை நாங்கள் இங்கே மேற்கொள்ளலாம். இதிலே மூலப்பொருட்கள் எளிதாக்க மிக முக்கியமானது. முக்கியமாக இலங்கைக்கு மட்டுமல்ல, அறுபத்தைந்து நாடுகள் குறிப்பிட்டேன். அந்த அறுபத்தைந்து நாடுகளோடு இலங்கை போட்டி போட வேண்டியிருக்கும். ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மூலப்பொருட்களை பயன்படுத்தினாலும் இலங்கை ஆடைகள் பிரித்தானிய பிரித்தானியாவுக்கு வரிகள் இல்லாமல் ஏற்றுமதி செய்ய தகுதி பெறும். நாங்கள் ஒன்று செய்யலாம், எங்களுக்கு இன்னும் இந்த தொழில்துறையை இலகுபடுத்த ஆசியாவில் ஏனைய நாடுகள் அதுபோல் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மூலப்பொருட்களை பெற்று இலங்கையிலேயே இந்த ஆடை தொழிற்சாலையை விருத்தி செய்து அனுப்பலாம். எனவே இதன் அடிப்படையில் ஒன்று ரூல்ஸ் ஆஃப் ஆரிஜின் என்று சொல்லப்படுகின்ற இந்த குறித்த வரிகள் இப்பொழுது தடுக்கப்பட்டிருக்கின்றன. இது இலங்கையின் ஆடை உற்பத்தியாளர்களுக்கு உலகளாவிய ரீதியில் போட்டி போடக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேனே, நான்கு தயாரிப்புகள் இலங்கையிலிருந்து சர்வதேச ரீதியில் தங்கள் பெயர்களை பதிக்க போட்டி போடுகின்றன. எனவே அந்த நான்கு உற்பத்திகளுக்கும் நான்கு தயாரிப்புகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளின் சந்தை ஒன்றை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதுபோல இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு பிரித்தானியாவின் இந்த ஆதரவு மிக பெரும் ஆதரவாக அமையும். அண்மை காலமாக ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக இலங்கை போராடி வருகிறது. அதில் ஒரு டொக்கு வைக்க வேண்டும் என்று இங்கே தமிழர் அமைப்புகளும் புலம்பெயர் அமைப்புகளும் தொடர்ச்சியாக கோரி வருகின்றன. மனித உரிமை மீறல்களில் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டு வருவதால் அந்த விடயங்களில் நிபந்தனை ஒன்றை விதித்து பொறுப்புக்கூறல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிறகு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது இரண்டாவது பெரிய சந்தையான ஐக்கிய ராஜ்யம் இலங்கைக்கு இந்த உதவியை செய்ய முன்வந்திருப்பது இனிவரும் காலங்களில் அவர்களால் விதிக்கப்படுகின்ற சில விதிமுறைகளுக்கும் இணங்க வேண்டி வரும் என்று மட்டும் சொல்லப்படுகிறது. இப்போது இலங்கை ஐஎம்எஃப்க்கு மிக பெரும் எதிர்ப்பை தெரிவித்து வரும் வேளையில் ஐரோப்பிய யூனியனின் எதிர்ப்பையும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது என்பதுதான் இப்போது இருக்கின்ற அரசாங்கம் ஒரு மாதிரியாக பூசி மெழுகி கொண்டு செல்லக்கூடிய விடயமாக அமையும். இந்த இடத்திலே செம்மணி தொடர்பான விடயங்களும் இனி வரப்போன்ற ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை மீறல் அமர்வுகள் தொடர்பான விடயங்களும் வரும்போது இலங்கை அரசாங்கம் ஏதோ ஒரு விதத்தில் சில இணக்கப்பாடுகளுக்கு வர வேண்டியிருக்கும். அது எங்களுக்கு நல்லது, சில நீதி கோரல் விடயங்களுக்கு நல்லது, வெளிப்படைத்தன்மை பொறுப்புக்கூறல் பற்றிய விடயங்களை வலியுறுத்தும் போது மிகச் சிறந்தது என்பது மட்டும் உண்மை.
இன்னும் ஒன்று நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். குறிப்பாக அந்த ஏற்றுமதி வருவாய் அமெரிக்காவின் மூலமாக இல்லாமல் போகிறதானே, இதிலே எங்களுக்கு தனியே பொருளாதார நஷ்டம் மட்டுமில்லை, இங்கே பல பேருக்கு வேலை வாய்ப்பு இழப்புகள் ஏற்படக்கூடும். காரணம், இலங்கையிலே இருக்கின்ற ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகள் பல, கார்மெண்ட் ஃபேக்டரிஸ் பல, சிலவற்றுக்கு அண்மை காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நஷ்டம் காரணமாக வெளிநாட்டு உரிமையாளர்கள் வந்தார்கள். அவர்களது வெளிநாட்டு முதலீடுகளோடு அவை நடைபெற்று வருகின்றன. இலங்கையின் பொருட்களுக்கு முப்பது வீத வரி அமெரிக்காவிலே விதிக்கப்படுவதன் காரணமாக அங்கே அமெரிக்க கொள்வனவாளர்களின் கவனங்கள் இந்தியா நோக்கி, பங்களாதேஷ் நோக்கி, லாவோஸ், வியட்நாம், தாய்லாந்து நோக்கி எல்லாம், இல்லாவிட்டால் பிலிப்பைன்ஸ், நான் சொன்னேன் பிலிப்பைன்ஸுக்கு வரி விலக்கு மிக பெரிதாக வழங்கப்படுகிறது. இப்படியான நாடுகள் பக்கம் திரும்பினால், அதே தரத்திலான ஆடைகளை அவர்கள் வழங்கினால் இங்கே ஆடை தொழிற்சாலைகள் பல மூடப்படும், தங்களுடைய மூலதனங்களை நிறுத்தி விடுவார்கள் வெளிநாட்டவர்கள். எனவே அதன் அடிப்படையில் இங்கே ஏற்படக்கூடிய வேலை இழப்புகள், குறிப்பாக இலங்கையிலே உங்களுக்கு தெரியும் நான்கு லட்சத்துக்கு மேற்பட்ட கார்மெண்ட் ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ், ஆடை தொழிற்சாலைகளில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களது வேலை இழப்பு ஏற்படும். இது மிகப்பெரிய அடியாக நடுத்தர வர்க்கத்துக்கும் அதற்கு கீழே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமையும். இது இலங்கையிலே வேலையில்லா சூழ்நிலை அதிகரிக்கும். எனவே தான் அவசரப்பட்டு இப்பொழுது அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி இந்த இணக்கப்பாடுகளுக்கு வருமாறு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இலங்கை அரசாங்கம் இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகளை நாங்களும் அவதானித்திருப்போம். இப்படி இருக்கின்ற வேளையில் இன்றைய நாளில் இலங்கையிலே அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற இரண்டு மூன்று போராட்டங்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். அண்மையில் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக இளைஞர் ஒருவர் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து சமிக்ஞை விளக்கின் மேலே ஏறியிருந்து போராட்டம் நடத்தியிருந்தார். அந்த புகைப்படத்தை காண்பித்திருந்தேன். இன்று ஒரு காணொலி ஒன்றை இப்பொழுது காண்பிக்க போறேன். இன்றைய நாளில் இவரும் ஒரு இளைஞர், ஒரு நடுத்தர வயது இளைஞர், கொழும்பு கோட்டை பகுதியிலே உள்ள ஒரு மின் விளக்கு தூண் ஒன்றில் ஏறி தன்னுடைய போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். எப்படி இவர் இவ்வளவு உயரத்தில் ஏறினார்? இந்த வழுக்கு மரம் ஏறுதல் போட்டியெல்லாம் புத்தாண்டு காலத்தில் இடம்பெறும், அப்படியான ஒரு சாகச வீரரோ தெரியவில்லை. மேலே ஏறி தன்னுடைய கோரிக்கைகளை பலமாக முன்வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் அவ்வளவு உயரத்தில் இருந்ததன் காரணமாக போக்குவரத்து போலீசார் வந்து அவருக்கு ஆபத்து இல்லாமல் கீழே இறங்க வேண்டும் என்பதை அவரிடம் சுட்டிக்காட்டி அவரை கீழே இறங்கி வருமாறு தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருந்தார். கீழே இறங்கவே இல்லை அந்த மனிதர். மிக பெரும் போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு மணி காலத்துக்கு மேலே இடம்பெற்ற போராட்டத்தின் அடிப்படையில் போலீசார் தொடர்ச்சியாக முயன்று அவரது கோரிக்கையை முதலில் பெற்றுக்கொள்ள முனைந்தார்கள். அந்த கோரிக்கையும் அவர் சரியான முறையில் முன்வைக்கவில்லை. அந்த இடத்திலே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வெளிநாட்டிலிருந்து வந்த சில சுற்றுலா பயணிகளும் இவரையெல்லாம் படம் பிடிக்க ஆரம்பித்திருந்தார்கள். வாகனத்திலே போய் வந்தவர்களும் அந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள். உடனடியாக போலீசார் துரிதமாக செயற்பட்டு இந்த தீயணைப்பு படை இயந்திரத்தை அழைத்திருந்தார்கள், ஃபயர் பிரிகேட். அவர்கள் வந்து சம சமயோசிதமாக சாமர்த்தியமாக செயற்பட்டு இவரை கீழே இறக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். அந்த வேளையில் அவர் குதித்து விடுவேன் என்று ஆரம்பத்தில் மிரட்டியும் இருக்கிறார். பத்திரமாக பாதுகாப்பாக அவர் கீழே தரையிறக்கப்பட்டு அதுக்கு பிறகு போலீசார் விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரைக்கும் அவர் தெரிவித்த தகவல்கள் தங்களுக்கு சரியாக புரியவில்லை என்று போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். அவர் என்ன காரணத்தால் இந்த போராட்டத்தை நடத்தி ஏன் மேலே ஏறியிருந்து தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்தார், அவர் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் என்பது என்பது குறித்து இன்னும் தெளிவான விளக்கம் தங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் போலீசார் தொடர்ச்சியாக இப்போது அவரை பற்றிய விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அவரை மீட்கும் பணியிலே போலீசார் பயன்படுத்திய உபகரணங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒருவர் மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்வதற்கு என்னென்ன முயற்சிகளை மேற்கொண்டால் அவரை தடுப்பதற்கான எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமோ அதையெல்லாம் பயன்படுத்தி தான் போலீசார் இன்றைய நாளில் அவரை மீட்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், போலீசாருக்கு இருக்கின்ற கடமைகள், போக்குவரத்து போலீசாருக்கு இருக்கின்ற இந்த ஏற்கனவே இருக்கின்ற வேலைப்படு கடமைகள், இந்த கடுமையான வெயில், மண்டையை பிளக்கின்ற வெயிலின் மத்தியில் இந்த மனிதரை கீழே இறக்குவதற்கு அவர்கள் போராடி இருக்கின்றார்கள். ஒன்று, அவர் ஏதோ ஒரு மிக முக்கியமான விடயத்துக்காக போராடி இருக்கிறார், இல்லாவிட்டால் வழமை போல அந்த அட்டென்ஷன் சீக்கிங் என்று சொல்லப்படக்கூடிய தன் மீது கவனத்தை திருப்புவதற்காக இடம்பெற்ற ஒரு போராட்டமாக இதை கொண்டு வந்தாரா என்பதுதான் இப்போது எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. விசாரணைகள் முடியட்டும், இந்த நபர் என்ன விடயத்தை கொண்டு வந்தார் என்று சொல்லி நாங்களும் தொடர்ந்து அவதானித்திருப்போம். இனி இரண்டு செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இலங்கை இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு செம்மணி போராட்டம் தொடர்பாக சர்வதேச விசாரணை இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த கடிதத்திலே அவர்கள் ஆங்கிலத்திலே மூன்று பக்கத்திலே அமைக்கப்பட்ட இந்த கடிதத்திலே சொல்லப்பட்ட விடயங்கள் குறித்து தமிழாக்கம் கிடைத்திருக்கிறது எனக்கு. ஜனாதிபதிக்கு ஐயா, தற்போது நடைபெற்று வரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் தொடர்பாக எங்களது ஆழ்ந்த கரிசனையை வெளிக்காட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இந்த கடிதத்தை எழுதுகிறோம். உண்மையை வெளிக்கொணரவும் தடயவியல் விசாரணைகளில் சர்வதேச ரீதியில் தரநிலைகளை பின்பற்றுவதை உறுதி செய்யவும் குற்றவாளிகளை நீதிக்கு முன்னிறுத்தவும் அவசரமானதும் தீர்மானதுமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இந்த கடிதத்தினூடாக கேட்டுக்கொள்ள விளைகிறோம். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் நடுப்பகுதி வரை தொடர்ந்த வலுக்கட்டாயமான காணாமற் போக்கல்கள் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகளின் நீண்ட இன்னும் தீர்க்கப்படாத வரலாற்றையே செம்மணி பிரதிபலிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தமிழ் பள்ளி மாணவி கிருஷாந்தி குமாரசாமி மற்றும் அவருடைய குடும்பத்தினரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததாக தீர்க்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தனது தண்டனை விசாரணையின் போது குமாரசாமி குடும்பம் புதைக்கப்பட்ட இடத்தில் முன்னூறு தொடக்கம் நானூறு தமிழ் பொதுமக்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நீதிமன்றில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த சாட்சியின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் அகழ்வு வேலைகள் மேற்கொள்ளப்பட்ட போது பதினைந்து எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று இந்த கடிதத்திலே முழுமையான விவரங்களை முன்னிறுத்தி முக்கியமாக ஏன் சர்வதேச விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கடிதம் விவரமாக அனுப்பி வைக்கப்படுகின்றது. எனவே இதிலே அவர்கள் இறுதியாக குறிப்பிட்டுள்ள ஒரு விடயம், கையெழுத்திட்டிருக்கின்றார்கள் சி வி கே சிவஞானம் தலைவர், அதுபோல சுமந்திரன் பொதுச் செயலாளர். இந்த நடவடிக்கை இலங்கையின் தார்மீக மற்றும் சட்ட பொறுப்புகளை நிறைவேற்றவும் உண்மை மற்றும் நீதிக்கான நம்பகமான பாதையை உருவாக்கவும் அவசியமானவை. இந்த நடவடிக்கைகளை எளிதாக்குவதிலும் அவற்றின் காலமுறையான செயலாக்கத்தை உறுதி செய்வதிலும் எங்கள் ஆதரவை தரலாம் என்றும் தயாராக உள்ளோம் என்று சர்வதேச விசாரணை பொறிமுறை இதற்கு இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம், அழுத்தமான விடயம். இலங்கையின் பிரதான தமிழ் கட்சி இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. இனி அரசாங்கத்தின் கவனத்தில் இந்த விடயம் கொண்டு வரப்பட வேண்டும். அரசாங்கம் நேர்த்தியான நடவடிக்கை ஒன்றை எடுக்க வேண்டும் என்பது ஒரு இறுதியாக ஒரு விடயம். ஹம்பாந்தோட்டையில் இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளை போட்டு ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறார். ஹம்பாந்தோட்டையின் அபிவிருத்திக்கு ஐநூற்றி எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் வெறும் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது ஏன் என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாருங்கள், கடந்த காலங்களில் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பல பேர் வாரி சுருட்டி இருந்தார்கள் தங்களுக்காக. அது அவர்கள் தங்களது சொந்த தேவைக்காக பயன்படுத்திக் கொண்டார்கள் பல பேர். இதேவேளையில் ஒதுக்கப்பட்ட நிதி மக்களின் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்படுகின்ற வேளையில் அதை பயன்படுத்தாமல் விட்டவர்களும் பல பேர் இருக்கின்றார்கள். இதை ஏன் பயன்படுத்தாமல் விட்டார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஒரே ஒரு சின்ன விடயத்தை சொல்கிறேன். சுருட்டக்கூடியவற்றை, அதுவும் ஆதாரம் இல்லாமல் மாட்டுப்படாமல் சுருட்டக்கூடியவற்றை சுருட்டுவதில் எல்லோருமே முன்னின்றார்கள்.
சுருட்டினால் அகப்பட்டு விடுவோம், இல்லாவிட்டால் இலேசாக அதை தங்களுக்கான கையிலே எடுத்துக்கொள்ள முடியாது, கையகப்படுத்த முடியாது அந்த விடயங்களை அவர்கள் அபிவிருத்திக்கும் பயன்படுத்தவில்லை, தங்களது அபகரிப்புக்கும் பயன்படுத்தவில்லை. எனவே அரசாங்கம் அபகரிப்புக்கும் பயன்படுத்தவில்லை. எனவே அரசாங்கம் இது குறித்து தெளிவான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒன்று, இவ்வாறான மக்கள் சொத்துக்களை அபகரித்தோரையும் கைது செய்ய வேண்டும். மக்களுக்கு போய் சேர வேண்டியவற்றை விடாமல் தடுத்தவர்களையும் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல தாமதப்படுத்தியவர்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுதான் பொதுமக்களது முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள விடைகிறேன். அதுபோல இந்த செய்திகள் பலருக்கு சென்று சேர பொருத்தமானவையாக இருந்தால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.